முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சிறுவள்ளி கிழங்கு எப்படி வளர்க்கிறது அப்படின்ட்டு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கடைகளில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பார்த்துருப்போம், அப்புறம் பிடிகரணை பார்த்துருப்போம், கருணக்கிழங்கு பார்த்துருப்போம், சேப்பங்கிழங்கு பார்த்துருப்போம். இந்த கிழங்கு வந்து நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இது வந்து பாரம்பரிய கிழங்கு. மோஸ்ட்லி இது எங்கேயும் வந்து பார்க்க முடியாது. இதோட இந்த கிழங்கோட இனம் வந்து அழிஞ்சிட்டு வருது அப்படின்ட்டு சொல்லி நம்மளோட இயற்கை ஆர்வலர்கள், அப்புறம் நம்மளை மாதிரி மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களாம் இந்த கிழங்கை வந்து வளர்க்குறது மூலம் அந்த பாரம்பரியம் அழியாமல் திரும்ப திரும்ப இப்போ வந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த சிறுவள்ளி கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து நிறைய விளைய வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பெரும்பாலான இடத்துல இருக்காது, எங்கேயாவது கொஞ்சம் ரேரான இடத்துல வந்து விளைய வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சிறுவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா நம்ம க்ரோ பேக்ஸ்லேயே வச்சு வளர்க்கலாங்க. தரையிலையும் வச்சு வளர்க்கலாம், க்ரோ பேக்ஸ்லேயும் வச்சு வளர்க்கலாம். இது வந்து கிழங்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வேர்க்கடலெல்லாம் பிடுங்கினா எப்படி இருக்கும் பாருங்கள், அப்படியே கொத்தா அந்த வேரில் ஒவ்வொரு வேர்லேயும் ஒவ்வொரு வேர்க்கடலை எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த கிழங்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்தாக வருங்க. இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா இது வளர்க்குறதுக்கு வந்து பதினஞ்சுக்கு பன்னெண்டு எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து ரெண்டு சைஸ் பேக்கில் வந்து வச்சுருக்கோம். பன்னெண்டுக்கு பன்னெண்டுலேயும் வச்சுருக்கோம், பதினஞ்சுக்கு பன்னெண்டுலேயும் வச்சுருக்கோம். பதினஞ்சுக்கு பன்னெண்டில் வைக்கும் போது ஈல்டு வந்து கொஞ்சம் நிறைய கிடைக்கும். சின்ன பேக்கில் வச்சோம் அப்படின்னா ஈல்டு கம்மியாக இருக்கும். நல்லா அகலமான பேக்காக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பதினெட்டுக்கு ஒன்பது கூட எடுத்துக்கலாம், அதுலேயும் கொஞ்சம் ஓரளவு நல்லாவே ஈல்டு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிழங்க வச்சாலே போதும். இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நமக்கு பொங்கல் சமயத்தில் தான் வந்து அறுவடை பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த கிழங்கு வந்து பார்க்க முடியும். அது ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறம் வந்து இது நடவு பண்ணணும். ஒரு ஜூன் மாதம் வாக்கில் நடவு பண்ணினீங்க அப்படின்னா பொங்கல் சமயத்தில் நமக்கு அறுவடைக்கு வந்துடும். கிழங்கு வந்து நம்ம பொங்கல் சமயத்தில் அறுவடை பண்ணும்போதே அதுலேயே வந்து ஒரு நாலு கிழங்கு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம மறுபடியும் பயிர் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு நிழலான பகுதியில் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து முளைச்சி வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம நடவு பண்ணிக்கலாம். இது வந்து கொடி மாதிரி போகும். ஆனால் கொடி வந்து ரொம்ப பெருசாக போகாது. பந்தலுக்கு மேலே போயிட்டு ஒரு மூணு அடி நாலு அடிக்குள்ளேயே அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். பெரிய அளவில் இதுக்கு பந்தல் போடணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. நீங்கள் அந்த க்ரோ பேக்ஸில் ஒரு ஓரமாக ஒரு குச்சியை நட்டு விட்டு அதில் சுற்றி விட்டால் கூட போதும், அதுலேயே அப்படியே சுற்றி சுற்றி இருக்கும். இதுக்கு வந்து பராமரிப்பு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் போல் ஒரு இருபது நாளைக்கு ஒருக்க மண்புழு உரம் கொடுக்கலாம், இல்லை மாட்டு எரு ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். நம்ம மண்கலவை அப்படின்ட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் போல் ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு வந்து கொக்கோபீட் எடுத்துக்குங்க, ஒரு பங்கு உரம் எடுத்துக்குங்க, மண்புழு உரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மாட்டு எரு இதெல்லாம் கலந்துக்குங்க. வேப்ப புண்ணாக்கும் வந்து கலந்துக்குங்க. அப்புறம் பயோ ஃபெர்டிலைசர் கலந்து மண்கலவை தயார் பண்ணி ஒரு பேக்கில் வந்து ஒரு கிழங்கு வந்து நடவு பண்ணுங்க போதும். அதுக்கு மேலே நடவு பண்ணக்கூடாது. நம்ம ரெண்டு கிழங்குலாம் நடவு பண்ணணும் அப்படின்னா ரெண்டு கிழங்கும் சத்தை பகிர்ந்து எடுத்துக்கிட்டு ஈல்டு வந்து நமக்கு சரியாக கிடைக்காது. அதனால் ஒரு கிழங்கு ஒரு பேகுக்கு ஒரு கிழங்கு நட்டால் போதும். அதுக்கப்புறம் இந்த சிறுவள்ளி கிழங்குல பார்த்தீங்கன்னா அந்த முள்ளு முள்ளாக இருக்கும். நம்ம வந்து இது பார்த்தீங்கன்னா இதில் முள்ளு முள்ளாக இருக்கும், அதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது என்ன செடி அப்படின்ட்டு. வேறு இதுக்கு வந்து லிக்யூடு அப்படின்ட்டு பார்க்கும்போது பெருசாக இதுக்கு பெ தேவைப்படாதுங்க. நம்ம வீட்டில் வேஸ்டேஜ் தண்ணி ஊற்றினா போதும். இந்த அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, இதெல்லாம் வந்து நீங்கள் புளிக்க வச்சு ஊற்றினா போதும். வேறு பெருசாக எந்த பராமரிப்பும் இதுக்கு தேவைப்படாது. ஆனால் வெயிலில் வைங்க. இந்த ஷேட் நெட்லாம் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஷேட் நெட்டுக்குள்ளே வந்து வைக்காதீங்க. நல்ல வெயிலாக இருக்க பகுதியிலேருந்து வச்சுருங்க. இப்போ நீங்கள் காலையில் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா கூட ஈவினிங் வந்து பார்க்கும்போது அது ட்ரையாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ஈல்டு வந்து நல்லா கிடைக்கும். நாங்கள் வந்து போன வருஷம் ஒரு ரெண்டு பேக் வச்சோங்க. பதினஞ்சுக்கு பன்னெண்டில் வந்து ஒரு கிழங்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ் க்ரோ பேக்கில் வந்து ஒரு கிழங்கும் நடவு பண்ணணும். ரெண்டு பேக்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட மூணு கிலோ அளவில் வந்து ஈல்டு வந்து கிடச்சிதுங்க. அதனால் இந்த வருஷம் வந்து ஒரு அஞ்சு பேக் வந்து வச்சுருக்கோம். சரி, கிழங்கு வந்து டேஸ்ட் வந்து வீட்டில் பிடிச்சிருக்குது எல்லாருக்கும், அதனால ஒரு அஞ்சு பேக் வச்சுருக்கோம். இது வந்து நம்ம உருளைக்கிழங்கு மாதிரியே சமையல் பண்ணலாங்க. நீங்கள் அவிச்சு கட் பண்ணி எடுத்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து, வெங்காயம் போட்டு தாளித்து, பச்சை மிளகாய் போட்டு இதையும் பொடிசு பொடிசாக நறுக்கி நம்ம உருளைக்கிழங்கு மாதிரியே பொரியல் பண்ணலாம். ரொம்ப அருமையாகவே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவிச்சு மஞ்சத்தூள் போட்டு அவிச்சு சும்மாவும் சாப்பிடலாம். இப்போ நம்ம இந்த மரவள்ளி கிழங்கு, நால்வெளி கிழங்குன்ட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியும் நம்ம சமைச்சு சாப்பிடலாம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கிழங்கை வந்து நம்ம அறுவடை பண்ணினதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கூட வச்சு சமையல் பண்ணலாங்க. கெட்டு போகாது. சில கிழங்குகள் வந்து கெட்டு போயிடும். இப்போ கருணக்கிழங்கு எல்லாம் நம்ம வச்சுருப்போம் பார்த்தீங்களா வீட்டில், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அது மாதிரி தான் இந்த சிறுவள்ளி கிழங்கும் பார்த்தீங்கன்னா கெட்டு போகாது. ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம சமையல் ப சமையல் வந்து பண்ணலாங்க. இது வந்து நிறைய இடத்துல அழி அழிஞ்சிக்கிட்டு வரனால நம்மளை மாதிரி மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க தான் இதை வளர்த்து இதை வந்து பரவலாக்கம் பண்ணணும். இதெல்லாம் ரொம்ப பாரம்பரிய கிழங்குங்கும் போது இதை விட்டுறக்கூடாது. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் சிறுவள்ளி கிழங்கு எப்படி வளர்க்குறது அப்படின்ட்டு சொல்லி பார்த்தீங்க. அடுத்த மாடி தோட்டத்தில் வேற ஒரு செடி வளர்ப்பை பற்றி பார்ப்போம்.